எனது அனைத்து உறவுகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நான் உங்கள் முன்னிலையில் நோன்பின் மாண்புகளை கூறி ரமலானை வரவேற்கின்றேன். நோன்பின் மாண்புகள். يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين على الذين من قبلكم لعلكم تتقون. ஈமான் கொண்டோர்களே, உங்கள் முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது போல் அது உங்கள் மீதும் விதியாக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் இறையச்சமுடையோராகலாம். சூரத்துல் பகரா வசனம் நூற்றி எண்பத்து மூன்று. மறுமையில் மன்றாடக்கூடிய ரமலான் மாதமே வருக. எமது பாவங்களுக்கு மன்னிப்பையும் பரிகாரத்தையும் பெற்றுத்தரக்கூடிய மாதமே வருக. கணக்கற்ற கூலியை பெற்றுத்தரக்கூடிய ரமலான் மாதமே வருக. மலக்குகளின் துவாக்கள் மலக்குகள் நோன்பாளிகளுக்காக பாவ மன்னிப்பு கோரும் மாதமே வருக. நோன்பாளிகளின் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற மாதமே வருக. எமது எமக்கு ஈருலக வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய மாதமே வருக. ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்ற மாதமே வருக. சுவன வாயில்கள் திறக்கப்படுகின்ற மாதமே வருக. சுவனம் அலங்கரிக்கப்படுகின்ற மாதமே வருக. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவினை கொண்ட ரமலான் மாதமே வருக. நரக வாயில்கள் மூடப்படுகின்ற மாதமே வருக. நோன்பாளிகளின் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற மாதமே வருக. நரக விடுதலை கிட்டுகின்ற மாதமே வருக. எதிர்வரக்கூடிய ரமலான் மாதத்தை முழுமையாக அடைந்து கொள்ள இறைவனை பிரார்த்திப்போம். ஐவேளை தொழுகையை விடாது தொழுவோம். ரமலான் மாதத்தில் அதிக பாக்கியமுடையவராக இருந்து அதிகமாக இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோருவோம். ரமலான் மாதத்தை வரவேற்று திருமறை திருக்குர்ஆனை ஓதி முடிப்போம் என கூறி முடிக்கின்றேன். எனது உரையை செவிதாழ்த்தி கேட்டிருந்த அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ்.
எங்கே உங்கள் பலத்த பாராட்டுகள்? மிக சிறப்பாக அந்த பேச்சினை வழங்கிய ரிதா ஹசினி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நோன்பின் சிறப்பு பற்றிய ஹதீஸ் இதனை வழங்குவதற்காக எம் எஸ் ஏ முகமது ஷிஹாப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈர் உலகத்தை படைத்து பரிபாலித்த இறைவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் நோன்பின் சிறப்புகள் பற்றிய ஹதீஸ் ஹதீஸ் கூற வந்துள்ளேன்.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சாம ஸௌம ஃபீ சபீலில்லாஹி பகத்தல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி சபீன ஹரீஃபன் ஆமா. அல்லாஹ்வுடைய பாதையில் யார் ஒரு நோன்பு நோற்பாரோ அல்லாஹ் அவருடைய முகத்தை நரக நெருப்பை விட்டு எழுபது ஆண்டுகள் தூரமாக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீதினில் குதிரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். யார் நம்பிக்கை ஒன்று கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் முழுதும் நோன்பை நோக்கிறாரோ அவர் அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆதாரம் புகாரி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் அந்த மாணவருக்கு.